பிப்ரவரி 6. நற்செய்தி வாசகம். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றுகிறீர்கள். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறைவசனங்கள் 1 முதல் 13 முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்பே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கை ஆயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தைகளை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் 5ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் 1 அரசர்கள் அதிகாரம் 8, 22, 23, மேலும் 27 முதல் 30 வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் 7, 1 முதல் 13 வரையிலான இறைவசனங்கள்.
கடவுளின் கட்டளைகளும் மனித மரபுகளும். கண்மூடித்தனமான வழிபாடு. அது மிகவும் பழமையான ஒரு கிராமப்புற பங்கு. அந்த பங்கில் இருந்த இறைமக்கள் திருப்பலி தொடங்கியதும் எழுந்து நின்று வலப்பக்கம் உள்ள கோயில் சுவரை பார்த்து பாடல் பாடுவது உண்டு. இந்த வழக்கம் பல ஆண்டுகளாக தொடர்ந்தது. ஒரு நாள் அந்த கோயிலுக்கு புதியவர் ஒருவர் வந்தார். அவர் மக்கள் அனைவரும் திருப்பலி தொடங்கியதும் வலப்பக்கம் உள்ள சுவரை பார்த்து பாடல் பாடியதையும், எப்போதெல்லாம் பாடல் பாடப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் வலப்பக்கம் உள்ள கோயில் சுவரை திரும்பி பார்த்து பாடல் பாடியதையும் கண்டு அதிர்ந்து போனார். இது குறித்து அவர் அங்கிருந்தவரிடம் கேட்டபோது அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. கடைசியாக அவர் அங்கிருந்த பெரியவரிடம் கேட்டபோது பெரியவர் அவரிடம், முன்பெல்லாம் இந்த கோயிலில் பாடல் புத்தகம் கிடையாது. மாறாக திருப்பலி பாடல்கள் அனைத்தும் கோயிலின் வலப்பக்கம் உள்ள சுவரில் பொறிக்கப்பட்டிருக்கும். அதனால் மக்கள் பாடல் பாடும்போது கோவிலின் வலப்பக்கம் உள்ள சுவரில் பொறிக்கப்பட்டிருந்த பாடல்களை பார்த்துவிட்டு பாடி வந்தனர். ஆண்டுகள் மெல்ல உருண்டோடிய போது பாடல் புத்தகங்கள் வந்துவிட்டன. அதைவிடவும் சுவரில் பொறிக்கப்பட்டிருந்த பாடல்கள் அனைத்தும் மங்கிவிட்டதால் அதில் வெள்ளையும் அடிக்கப்பட்டு விட்டது. சுவரையோ பார்த்து பாடல் பாடியதால் பாடல் புத்தகங்கள் வந்த பிறகு மக்கள் சுவரையே பார்த்து பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றனர் என்றார். இதை கேட்டு புதியவர் உள்ளுக்குள் சிரித்து கொண்டார். முன்னோர்கள் கோயில் சுவரை பார்த்து எதற்காக பாடல் பாடினார்கள் என்பது கூட தெரியாமல் அவர்களுடைய வழி வந்தவர்கள் கோயில் சுவரை பார்த்து பாடல் பாடியது வேடிக்கையானது. நற்செய்தியில் பரிசேயர்கள் மற்றும் கடவுளின் கட்டளைகளை உதறி தள்ளிவிட்டு மனித மரபை உயர்த்தி பிடித்ததை குறித்து இயேசு தனது கண்டனத்தை பதிவு செய்கின்றார். அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. உணவு உண்பதற்கு முன்பாக கைகளை கழுவுவது ஆரோக்கியமானதும் ஏன் நல்லதும் கூட. ஆனால் கைகளை இப்படித்தான் கழுவ வேண்டும் என்பது ஒருவரை வற்புறுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. நற்செய்தியில் இயேசுவின் சீடர்கள் உணவு உண்பதற்கு முன்பாக கைகளை கழுவாமல் உண்டுவிட்டனர் என்று பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர்கள் சிலரும் அவர்கள் மீது குற்றம் சுமத்துகின்றார்கள். உண்மையில் இயேசுவின் சீடர்கள் கைகளை கழுவித்தான் உண்டனர். அவர்கள் மூதாதையர் மரபுப்படி மத்தேயு நற்செய்தியில் கூறப்பட்டுள்ளது போல் அதிகாரம் 12 2வது இறைவசனத்தில் கைகளை கழுவவில்லை என்பதால் தான் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவின் சீடர்கள் மீது குற்றம் காண்கின்றார்கள். அவர்கள் இயேசுவின் சீடர்களை பார்த்து இவ்வாறு சொல்வதன் மூலம் இயேசு அவர்களுக்கு சரியாக கற்றுத்தரவில்லை என்று அவர் மீதே குற்றம் காண்கின்றார்கள்.
அப்போதுதான் இயேசு இறைவாக்கினர் எசாயா நூலில் இடம்பெறும் வார்த்தைகளை, அதாவது எசாயா 29வது அதிகாரம் 13வது இறைவசனத்தில் கூறப்பட்டுள்ளதை மேற்கோள் காட்டி அவர்களின் வெளிவேடத்தை சாடுகின்றார். கடவுளின் கட்டளை முக்கியமானது. அதற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் மனித மரபுகளை உயர்த்தி பிடித்தனர். ஆகவேதான் இயேசு அவர்களை சாடுகின்றார். எனவே நம்மிடம் உள்ள வெளிவேடத்தையும் அறிவுக்கு ஒவ்வாத மனித மரபுகளையும் உதறி தள்ளிவிட்டு கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ கற்றுக்கொள்வோம். சிந்தனைக்கு: வெளிவேடம் என்றாவது ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாகும். ஆகவே நாம் ஆவியிலும் உண்மையிலும் இறைவனை வழிபடுவோம். அறிவுக்கு ஒவ்வாத மனித மரபுகளை அப்புறப்படுத்தி ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிப்போம். ஆண்டவரின் கட்டளைகள் வாழ்வளிப்பவை. அவற்றை நாம் கடைபிடித்து வாழ்வோம். இறைவாக்கு. திருச்சட்டத்தை ஆய்ந்தறிவோர் அதனால் நிறைவு பெறுவர். வெளிவேடக்காரர் அதனால் தடுக்கி விழுவர். சீராக் ஞானநூல் 32:15 என்கிறது சீராக்கி ஞானநூல். எனவே நாம் வெளிவேடத்தை அகற்றி ஆண்டவரின் திருச்சட்டத்தின்படி வாழ்ந்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.